ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்து அதற்குண்டான சில பரிகாரங்களை செய்ய செய்ய நல்லது நடக்கும். சில பேர் கேட்கலாம், பரிகாரத்தினால நல்லபடியாக நடக்குமா, கர்மா விலகுமா அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு ஏறுறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு. எடுத்த உடனே அந்த பரிகாரம் பண்ண உடனே எல்லாமே நல்லபடியாக ஆகணும்னா எல்லாருமே அந்தந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு முன்னேறிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இது பரிகாரங்கிறது ஒரு பிரீத்தி, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கஷ்டங்கள் விலகும். ஏன்னா இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் நம்ம பூலோகத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்ய செய்ய கொஞ்சம் இந்த கிரகங்களோட தாக்கங்கள் நமக்கு கொஞ்சம் குறையும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் தான் ஒரு 2 மாதம் அந்த மாதிரிலாம் இருப்பார். கிட்டத்தட்ட 45 நாட்கள், 50 நாட்கள், 60 நாட்கள் அந்த மாதிரிலாம் வருவார். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சாட்டன், ராகு, கேது. அதனால தான் கேது வலிமையான கிரகம், ராகு அடுத்தது, குரு அடுத்தது, செவ்வாய். ஆக சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள்கள்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், அதாவது பிராத்ருக்காரகன்னு அழைக்கப்படுபவர். உணர்ச்சி, ரத்தம், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. ஒருத்தரை கேட்டாக்க அவன் ரத்தம் சூடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பார், இல்லைன்னா உச்சமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அவருக்கு ஒரு ஆளுமை கிடைக்கும், தைரியம். அதனால் செவ்வாய் பலமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த செவ்வாய் 3, 6, 10, 11 ஆகிய உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு. அதாவது செவ்வாய் தோஷம் எப்போ பார்க்கணும் அப்படின்னா, திருமண யோகம் பார்க்கும்போது தான் அந்த செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்றபடி 4ஆம் இடத்துல இருந்தால் வீடு வாகனம்லாம் கிடைக்கும். என்ன 2ஆம் இடத்துல இருந்தால் தனவரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல இடத்துலலாம் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் நம்ம திருமணம் எப்போ பண்ண போகிறோமோ அப்போ தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போது ரிஷபராசியில் இருக்கார்.
இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வரப்போகிறார். எப்போ? 26/8/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 58 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த 58 நாட்களும் மிதுன ராசி அப்படிங்கிறது பகை கிரகமான புதனின் வீடு, செவ்வாய்க்கு பகை. அந்த வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருந்தாலும் சில ராசிகளுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கொடுப்பார். சில ராசிகளுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு இதையும் கொடுப்பார். அங்கே தான் அவங்க பரிகாரம் பண்ணணும். பண்ண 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 நல்லது. சரி, நல்ல ஃபேவரபுளாக இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் சில பரிகாரங்கள் பண்ண பண்ண ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இந்த 58 நாட்களும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த செவ்வாய் பகவான். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 11 நாட்கள் செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா இந்த மிதுன ராசிங்கும்போது மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள். அடுத்தபடியாக 6/9/2024 30/9/2024 வரைக்கும் 25 நாட்கள், கிட்டத்தட்ட 25 நாட்கள் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 22 நாட்கள் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 58 நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண பண்ண எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சில பேருக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். அதாவது பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்கணும். ஏன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா தசா புக்தி, அடுத்தது உங்களோட கிரக அமைப்புகள் எங்கெங்கே யார் யார் என்னென்ன இருக்காங்க, அதே மாதிரி கோச்சாரம் எப்படி, இதை மூணும் பார்த்தா தான் 100% ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா அந்த தசாநாதனுக்குரிய சாந்தி பண்ணினா தான் நல்லது. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஆக சில பேருக்கு இது கோச்சாரப்படி நிறைய பேருக்கு நடக்கிறது. கோச்சாரம் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நடக்குது. இன்ஃபேக்ட் எனக்கே நல்லா நடக்கிறது கோச்சாரம். ஸோ சில பேருக்கு கோச்சாரம் ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு கோச்சாரம் எப்படி அப்படின்னாலும் நல்லது நடக்கலை அப்படின்னா ஜாதகம் பார்க்கணும். பார்த்தா தான் முழுமையான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மீன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே அற்புதம் தான் சொல்லணும். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி, 2, 9 குடை அதிபதி. இந்த தனவரவு வரத்துக்கும் இவர் தான் காரணம். உங்கள் ராசிநாதன் தனகாரகன் குரு பகவான், ஆனால் இவர் தனவாக்கு அதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி. தந்தையாரின் மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சொத்து கிடைக்குங்க, இல்லைன்னே சொல்ல முடியாது. இதை யாருமே மறுக்க முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். மற்றபடி கண்டிப்பாக மீனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு தந்தை வழி சொத்து உங்களுக்கு வரும். சரியா? அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களோட சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்துட்டு ஒரு தைரியத்தை கொடுத்தார், ஒரு சவாலை சமாளிக்கிற ஒரு ஆற்றலை கொடுத்தார், உடன்பிறப்புகளின் மூலம் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார், அரசியல்வாதிகளுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார், உத்தியோகத்தில் தன்னம்பிக்கையை கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். எல்லாமே நல்லபடியாக இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் அவர் வந்து எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வரப்போகிறார். சுகம் அப்படின்னாலே ஜாலி தாங்க. சொத்து சேர்க்கை உண்டாகும், பொன் பொருள் ஆடை ஆபரணம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் வீடு மனை இதெல்லாம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஸ்கெட்ச் போட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். சில பேர் வந்து ஒரு எங்கேயோ ஒரு மனை வாங்கியிருக்கீங்க, சரியா, அது நீங்கள் போய் பார்க்க முடியல, சரி அந்த மனையை விற்றுட்டு வேறு பக்கத்தில் எங்கேயாவது ஒரு மனை வாங்கலான்னா இப்போ ஒர்க் அவுட் ஆகும். அந்த மனையை ஈஸியாக விற்றுடுவீங்க. அந்த பணத்தை வச்சு கொஞ்சம் மேற்கொண்டு போட்டு இந்த பக்கம் வாங்கிடுவீங்க. ஸோ உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். சில பேருக்கு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம், பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசாக வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். உறவினர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப கை கொடுப்பாங்க, உறவினர்கள் கை கொடுப்பாங்க. அதேமாரி நண்பர்கள் ஆதரவு இருக்குங்க. இந்த நேரத்தில் நண்பர்களும் உங்களுக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவாங்க, நீங்களும் அவங்களுக்கு பண்ணுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். நல்லபடியாக ஒரு புதுசாக உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகமும் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு பயணங்கள், வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக பெரிய நன்மைகள் உண்டாகும். ஏன்னா இந்த பூமிக்காரகன் சுகஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சில அனுகூலங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார்.
சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உருவாகும். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 2, 9 கூடைய அதிபதி செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பயணம் ஏற்படலாம். திடீர்னு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், சடனாக கிளம்புற மாதிரி. அதிலே உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். இருக்கிற காரியங்கள் உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு விருத்தியை கொடுக்கும். இந்த நேரத்தில் பூமிக்காரகன் உங்களுக்கு அற்புதமான ஒரு பூமி யோகத்தை கொடுப்பார். வீடு வாங்கணும், மனை வாங்கணும்னு ரொம்ப நாள் திட்டப்பட்டவர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும். 6/9/2024 முதல் 30/9/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் மனசில் தைரியம் அதிகமாக இருக்கும். எடுக்கிற காரியங்களில் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பீங்க, பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. இப்போ அதிரடி தான், இப்படித்தான் ஏன் அப்படின்னு அதுவே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எடுக்கிற காரியங்கள் ஒரு உயர்வை கொடுக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நுணுக்கமாக உங்களோட அறிவை யூஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய கிஃப்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இந்த துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி வேறு உத்தியோகத்துக்கு போகலான்னு நினைக்கிறவாளுக்கும் ஒரு நல்ல உத்தியோகம் அமையும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஒரு அட்ரஸில் சின்னதாக இருக்குது, சரி கொஞ்சம் பெருசாக பண்ணலாம், தாராளமாக அந்த நேரம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். பெருசாக பண்ணுவீங்க, கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, அதிலே உங்களுக்கு ஒரு சொத்து கிடைக்கும், பெரியது, மனசில் சந்தோஷம் இருக்கும். 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக அமையும். ஏன்னா உங்களோட ராசிநாதன், அதே சமயம் அவர் ஜீவனாதிபதி. அந்த குருவோட நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் யார்? தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி. ஸோ கண்டிப்பாக இந்த பாக்கியத்தை அனுபவிக்கிறதுக்கு நேரமே இதான். சில பேருக்கு எதிர்பாராத ஒரு தனவரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுமாதிரி தந்தையார் வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சில காரியங்கள் அற்புதமாக நடக்கும். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். இந்த நேரத்தில் தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் மனசில் தைரியம் இருக்கும். ஒவ்வொரு வேலையும் நீங்கள் அற்புதமாக செய்வீங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னதானம் பண்ணுங்கோ. உங்களால் முடிஞ்ச பேருக்கு, நான் 100 பேர் 200 பேர்லாம் நான் சொல்லலை, உங்களால் முடிஞ்சது எதாசக்தி, சரியா? உங்கள் சௌகரியம், உங்கள் சௌகரியத்துக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னதானம் பண்ணுங்கோ, கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. இந்த ரெண்டு பரிகாரம் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் மிதுன ராசியான சுகஸ்தானத்தில் அமர்ந்து 58 நாட்களும் அற்புதமான ஒரு பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.